வணக்கம். இன்று நாம் சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது கண்கள் துடித்தால் நல்லதா கெட்டதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உண்மையில் ஆண்களுக்கு கண் துடித்தால் அது நல்லது என நம்பப்பட்டு வருகிறது. இது வெறும் மூட நம்பிக்கையாக கருதப்படுகிறது. கண்கள் துடிப்பதற்கும் ஆண்களுக்கு நல்லது நடப்பதற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது என்றே விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். இதேதான் பெண்களுக்கும் பொருந்தக்கூடியதாகவே இருக்கிறது. இதை எவ்வாறு தடுப்பது என்று தெரிந்து கொள்ளலாம். கண்கள் துடிப்பதை நிறுத்த வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் நன்றாக உறங்க வேண்டும். உறக்கம் இல்லாவிட்டால் கண்கள் துடிப்பு அதிகமாகும் என்றே மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். கண்களுக்கு அதிக அளவில் அழுத்தம் கொடுத்தால் கட்டாயம் இது போன்ற பாதிப்புகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடியதாகவே இருக்கும். உங்களுக்கு அடிக்கடி கண்கள் துடிக்கிறது என்பதை நன்மையாக கருதாதீர்கள். இது மூளை சார்ந்த பிரச்சனையாக கூட இருக்கக்கூடும். வீட்டு வைத்தியம் என்று எடுத்துக்கொண்டால் கண்கள் அடிக்கடி துடிப்பதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மருத்துவரை அணுகுவது மிக நன்மை பயக்கும் என்றே மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் கண்களுக்கு வெதுவெதுப்பான நீரால் ஒத்தப்பட்டு ஒத்தரம் கொடுக்கப்பட்டு சற்றே அந்த துடிப்பு குறைவதற்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் நரம்புகளுக்கு சிறிய ஓய்வும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நாம் செய்யும் எல்லா விஷயத்தையும் எப்பொழுதும் சிந்தித்து செயல்பட வேண்டும். அதாவது இது போன்ற விஷயங்களில் அபசகுனமா என்று நம்பிக்கையை வைத்துக் கொள்ள வேண்டாம். அதாவது ஆறாவது அறிவை பயன்படுத்தி சற்று சிந்தித்து செயல்பட்டால் ஆபத்துகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். கண் துடிப்புகள் இருந்தால் முதலில் மூளையில் ஏதோ பிரச்சனை என்றும் நரம்பில் பிரச்சனை வருகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதிக தூக்கமின்மை மற்றும் கண்களை அடிக்கடி தேய்த்து கொண்டே இருப்பது, இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் நரம்பு பிரச்சனை வரக்கூடியதாக இருக்கும். கண்களில் எப்பொழுதும் அரிப்போ எரிச்சலோ இருந்தாலும் கண் பாதிப்புகள் ஏற்படும். இதனால் கண் துடிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. கண் துடிப்பில் இருந்து தடுப்பதற்காக உறக்கம் அதிகம் தேவை என்று தெரிவிக்கிறார்கள். குறைந்தது 7 மணி நேர தூக்கமாவது மனிதனுக்கு தேவை. அப்படிப்பட்ட தூக்கம் குறைவதாலும் இந்த கண் துடிப்புகள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக கூறுகிறார். கண்களுக்கு வெதுவெதுப்பான நீரால் ஒத்தடம் கொடுப்பதால் சற்றே இந்த துடிப்பு குறையக்கூடும் என்றே மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நரம்புகளுக்கு கண்டிப்பாக ஓய்வுகள் கிடைக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். கண் துடிப்பதற்கு காரணமாக அதிக சோர்வு, மன அழுத்தம், கண் வறட்சி, குடிப்பழக்கம் போன்ற காரணங்களால் கண் துடிக்கும் என்றே ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதிக அளவில் காப்பி குடித்தாலும் கண் பாதிப்புகள் ஏற்படும் என்றும் கண்கள் துடிக்கும் என்றும் கூறுகிறார்கள். என்று நாம் இந்த பதிவில் கண்களை பற்றியும் கண் துடிப்புகளை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.